திருவிழா மாதிரி இருக்கு, பயங்கரமாக இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
நாங்கள் வந்து வேலூர் மாவட்டம் நாற்பத்தி ரெண்டாவது வார்டுலேருந்து வந்திருக்கோம். வந்ததுக்கு பெ- பெரிய நோக்கம்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் நம் வெற்றி வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் அண்ணன் விஜய் அவர்களை முதல்வர் ஆக்குவதே ஒரே நோக்கம் எங்கள் நோக்கம். காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இஸ்லாமியர்களின் வாக்கு பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமர்ந்தது. ஆனால் இதுவரை இஸ்லாமியர்களுக்கு என்று எந்த திட்டமும் செய்யவில்லை, எந்த நோக்கமும் செய்யவில்லை. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் அனைத்து முஸ்லீம் சமுதாயத்தினும் ஒன்றிணைந்து தலைவர் தளபதி அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்து முதல்வராக்கி பார்க்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என்று இந்த சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்கணும்.
இப்போ ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி முஸ்லீம்க்கு அதை பண்ணும் இதை பண்ணும் கூட நின்னாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொ- எட்டி கூட பார்க்கல. அதை எப்படி நான் பார்க்குறேன்?
நம்ம எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு தோல்வியை நாங்கள் சந்திப்போம்னு.
ஓகே.
எப்போவுமே வந்து நம்ம அந்த எல்லாருமே பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் நம்ம டிஎம்கேக்கு ஓட்டு போட்டு நம்ம வர வச்சோம்.
ஒரு நம்பிக்கையாக ஓட்டு போடுறோம்.
இப்போ வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு, நம்மளுக்கும் இது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தளபதி வந்தாருன்னா கண்டிப்பாக செய்வார், நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது.
இப்போ எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி டிவிக்கு பண்ணாதுன்ற ஒரு என்ன நம்பிக்கையில் இருக்கு?
ஒரு தளபதி அவர்களின் நம்பிக்கையோடு தான் பண்ணுறோம்.
கண்டிப்பாக பண்ணுவாருங்க.
நம் த கொள்கை பொறுப்பு அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அண்ணன் வந்து சேலம் பொதுக்கூட்டத்திலும் அறிவித்தார், குரான் மீது ஆணையாக நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டோம், இஸ்லாமியர்களுடன் இருக்கோம் என்று. அந்த நம்பிக்கையுடன் நாங்கள் இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாநாடுக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எப்படி நான் பார்க்குறீங்க?
நிறைய இருக்க பிரச்சனை, ஒரு நல்லது நடக்கிறதுனா நிறைய பிரச்சனை வரதான் செய்யும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு வெற்றி பெற முடியும். எதுவும் லேஸ் பட்டாலும் நம்ம வந்து வெற்றி பெற்றிட முடியாது இல்லையா? எதனா ஒரு ஸ்ட்ரகல் இருந்தால் தான் நம்ம வந்து முன்னோக்கி போக முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா.
தளபதி தளபதியே சொல்லியிருக்காரு, பிரச்சனை நம்மளுக்கு வருதுன்னா நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போயின்னுக்கிறோன்னு நம்ம தளபதியே அவர் பேர் சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்காக தான் வந்திருக்காரு. இரநூறு கோடி சம்பளத்தை விட்டு அவர் எதுவும் சினி சினிமாவில் வந்து தோல்வியை தோல்வியெல்லாம் வரல. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இதுலேருந்து தான் வந்திருக்காரு. அப்போ வந்து நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது, அவருக்கு நல்லா தான் செய்வார், நம்மளுக்கு
எல்லா மக்களுக்கும் நல்லது செய்வார்னு நம்பிக்கையில் நாங்களும் இங்கே வந்திருக்கோம். இன்ஷால்லா நல்லதே நடக்கும்.
கண்டிப்பாக செய்வார்.